அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா எண்பத்தஞ்சு சென்ட் அழகிய செம்மண் பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம்ங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் செஞ்சேரிப்புத்தூர் பக்கத்தில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வர இதே லேண்டு தானுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா எண்பத்தஞ்சு சென்ட்டுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா டைமண்ட் ஃபென்சிங் போட்டு வச்சுருக்கிறாங்க. கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே வந்துருங்க. இது நூறு பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. பூமி நல்லா வடகிழக்கு சரிவாக நூறு பர்சன்டேஜ் வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி தோப்பு பண்ணுறக்கு இல்லை வாங்கி குடோன் பர்பஸ்க்கு எதுக்கு வேணாலும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூட்டபிள் ஆகுங்க. அருமையான பூமிங்க. கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குது. இது உங்களுக்கு மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஃபைனல் ரேட்டாக பார்த்தீங்கன்னா எண்பது லட்ச ரூபா கேட்குறாருங்க. ஒரு ஏக்கரா எண்பத்தஞ்சு சென்ட்டுக்கு ஃபைனல் ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்பது லட்ச ரூபா கேட்குறாருங்க. இது வந்து ஃபைனல் ரேட்டுங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே ஒரு ரூபா ரெண்டு ரூபா கம்மி பண்ணி கேட்டு பார்க்கலாமுங்க. அருமையான பூமிங்க. இந்த பூமியை மிஸ் பண்ணிடாதீங்க. இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்கள் என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.